1. பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கிய மன்னர் யார்? விடை எட்டயபுர மன்னர். 2. பாரதியார் இயற்றிய நூல்கள் யாவை? விடை பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. 3. பாரதியாரின் குரு யார்? விடை விவேகானந்தரின் சீடர் நிவேதிதா. 4. கிணறு என்பதை குறிக்கும் சொல்? விடை கேணி. 5. சித்தம் என்பதன் பொருள்? விடை உள்ளம். 6. இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவர்? விடை சேர மரபு. 7. ஆத்தி மலர் மாலையை அணிந்த மன்னர் யார்? விடை சோழ மன்னன். 8. இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? விடை கிபி 2. 9. இளங்கோவடிகளின் தமையன்? விடை சேரன் செங்குட்டுவன். 10. சத்திமுத்த புலவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர்? விடை 1500 ஆண்டுகள். 11. பறவைகள் இடம்பெயர்தலை டேஷ் என்பர். விடை வலசை போதல். 12. பெரும்பாலும் எந்த வகை பறவைகள் வலசை போகின்றன? விடை நீர்வாழ் பறவைகள். 13. சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது? விடை கப்பல் பறவை. 14. சிட்டுக்குருவி கூடு கட்டிய பின் எத்தனை முட்டைகள் வரை இடும்? விடை 3 முதல் 6 முட்டைகள். 15. உலக சிட்டுக்குருவிகள் தினம்? விடை மார்ச் 20. 16. சிட்டுக்குருவியின் வாழ்நாள் எத்தனை வருடங்கள் ஆகும்? விடை 10 முதல் 13 ஆண்டுகள். 17. கிழவனும் கடலும் என்ற நூல் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு? விடை 1954. 18. உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் டேஷ் மற்றும் டேஷ் சார்ந்ததாக இருக்கும். விடை மெய் மற்றும் உயிர். 19. தமிழ் எழுத்து எத்தனை வகைப்படும்? அவை யாவை? விடை 2. முதல் எழுத்து, சார்பு எழுத்து. 20. முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்து எது? விடை சார்பு எழுத்து. 21. ஆய்த எழுத்தின் வேறு பெயர்கள் எவை? விடை முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை. 22. உயிர்மெய் எழுத்தின் வரி வடிவம் டேஷ் எழுத்தை ஒத்திருக்கும். விடை மெய் எழுத்து.